அதாவது வேலூர் மாநகராட்சின்றது எப்படி ஆகி போச்சுன்னா, மாட்டுங்களுக்கு வந்து முன்னாடிலாம் மாட்டை கட்டி வண்டி ஓட்டுவாங்க. இப்போல்லாம் மாட்டை முன்னாடி ஓட்டிக்கிட்டே தான் வண்டி ஓட்டுற மாதிரி இருக்குது நிலமை. மாநகராட்சி ஃபுல்லாக இதே நிலமை தான். கார்பரேஷனில் கொஞ்ச நாள் முன்னாடி வந்து இந்த மாதிரி மாடுகள் வந்து தெருவில் சுற்றி திரிஞ்சது அப்படின்னா அபராதம், ஜெயிலில் போட்டுருவோம் அப்படின்லாம் வந்து புருடா விட்டு மிரட்டினாங்க. இது முஸ்லீம் ஹை ஸ்கூலு. இன்னைக்கு தேதி இருபத்தி ரெண்டு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. இன்னைக்கு தேதிக்கு பார்த்தீங்கன்னா வேலூரில் இருக்கிற முக்கிய சிட்டி சிஎம்சி ரோடு, தோட்டப்பாளையம், அங்கேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஆஃபீஸர்ஸ் லைனு, அந்த பக்கம் ஆரணி ரோடு, எல்லா பக்கமும் இந்த மாடுகளோட தொல்லை ரோட்டில் வந்து எக்கச்சக்கமாக ஆயிடுச்சு. இதெல்லாம் கேட்கறதுக்கு ஆளே கிடையாது. அவங்க vellorenkr. நன்றி. இந்த இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா வேலூரில் வட்டாட்சியர் அலுவலகம் இருக்கு இல்லையா, இந்த இடம். இந்த மாடுகள்லாம் இப்படி தான் கேப்பாரற்று கிடக்குது. எல்லா ரோட்லையும் இதே நிலமை தான். காட்பாடி, சித்தூர் ரோடு, இந்த மெயின் ரோடு ஓடுற எல்லா இடத்துலையும் இந்த மாடுகளோட அட்டூழியம். அரசு அலுவலகம் எதிர்க்கவே இந்த நிலமைனா மற்ற இடங்கள்லாம்.